வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் நடந்தபோது ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த யுத்தத்தில் ஒரு கட்டத்தில் தசரத மன்னர் உயிருக்கு ஆபத்து நேரிட்டது. அந்த நேரத்தில் கைகேயி அவரை காப்பாற்றினார். தன் உயிரை காப்பாற்றியதற்காக கைகேயிக்கு இரண்டு வரங்களை தசரத மன்னர் கொடுத்தார். அந்த வரங்களை தேவைப்படும் போது கேட்டுக்கொள்வதாக கைகேயி கூறினார். ராமரின் பட்டாபிஷேக செய்தியை தசரத மன்னர் கைகேயியிடம் சொல்லப்போகும் போது கைகேயி அந்த இரண்டு வரங்களை கேட்கிறாள். ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்காக முறைப்படி தேவையான பொருட்கள் எல்லாம் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை கொண்டே என் மகன் பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்விக்கப்பட வேண்டும். அரசே, தேவ அசுர யுத்தத்தில் நீர் அளித்த இரண்டாவது வரத்தையும் இப்போது கேட்கிறேன். மர உரி அணிந்து சடைமுடி கொண்டு 14 வருட காலம் ராமர் காட்டிலே வசிக்க வேண்டும். கேட்க முடியாத கொடூரமான வார்த்தைகளை இப்படி கைகேயி பேசியவுடன் தசரத மன்னர் மனக்கலக்கமுற்று நினைவிழந்தார். சிறிது நேரத்தில் மூர்ச்சை தெளிந்த போது தசரதர் மனதில் பலவிதமான எண்ணங்கள் மோதின. ஒருவேளை நான் ஏதாவது கனவு காண்கிறேனா? அல்லது எனக்கு சித்தம் கலங்கிவிட்டதா? முந்தைய பிறவியின் நினைவு எனக்கு வந்து அதன் காரணமாக என்னையும் அறியாமல் குழம்புகிறேனா? வெளியே தெரியாத ஏதோ ஒரு நோய் என் உடலை தாக்கி என்னை நிலை தடுமாற செய்கிறதா என்றெல்லாம் அவர் யோசித்தார். இதன் பின்னர் சுயநினைவு வந்தவராக கைகேயியை ஏறெடுத்து பார்த்த அவர் ஒரு பெண் புலியை பார்த்து ஒரு மான் நடுங்குவது போல் அஞ்சினார். சிதறிய மனமும் நொந்த இதயமும் உடையவராக பெருமூச்சு விட்டுக்கொண்டு தரையில் உட்கார்ந்தபடியே கைகேயியை பார்த்து சீ என்ற ஒரு சொல்லை மட்டும் கூறிவிட்டு மீண்டும் அவர் மூர்ச்சை அடைந்தார். இப்படி இரண்டாவது முறை மூர்ச்சை அடைந்து அதுவும் தெளிந்த பிறகு பெரும் கோபம் கொண்டவராக தன் பார்வையிலேயே பொசுக்கி விடுபவர் போல் கைகேயியை பார்த்து தசரதர் பேசினார். பாவியே, கெட்ட நடத்தை உடையவளே, இந்த குலத்தையே அழிக்க வந்தவளே, ராமனாலோ என்னாலோ உனக்கு என்ன தீமை செய்யப்பட்டது? பெற்ற தாய்க்கு சமமாக அல்லவோ உன்னை ராமர் நடத்துகிறார். அப்படிப்பட்டவருக்கு அழிவை தேடுவதற்காக நீ புறப்பட்டு இருப்பதற்கு காரணம் என்ன? கொடிய விஷமுடைய ஒரு பாம்பை கொண்டு வந்து வீட்டிலே வைத்துக் கொள்வது போல உன்னை நான் எனது மாளிகையில் சேர்த்து கொண்டு விட்டேன். மக்கள் கூட்டமே ராமரின் புகழை பாடுகிறது. அப்படியிருக்க எந்த காரணத்தை கொண்டு என் மனதுக்கு உகந்த அவரை நான் கைவிடுவேன்? கௌசல்யை கேள், விட்டு விடுகிறேன். சுமித்திரையை கேள், விட்டு விடுகிறேன்.
எனது செல்வத்தை கேள், கொடுத்து விடுகிறேன். எனது உயிரை கேள், அதையும் நான் விட்டு விடுகிறேன். ஆனால் என் மனதிற்கினிய ராமனை என்ன காரணம் கொண்டும் நான் கைவிட மாட்டேன். எனது மூத்த மகனாகிய அவரை என் கண் எதிரே கண்டால் என் மனதில் மகிழ்ச்சி பொங்கி எழுகிறது. அவரை காணாத நேரத்தில் என் அறிவே தடுமாறுகிறது. சூரியன் தோன்றாமலே கூட உலகம் ஒருவேளை இயங்கலாம். ஒரு துளி தண்ணீரை காணாமலே பயிர்கள் ஒரு கால் வாழலாம். ஆனால் ராமரை காணவில்லை என்றால் என்னுடைய இந்த உடலில் உயிர் தங்கி நிற்காது. தீமை செய்வதில் நாட்டமுடையவளே, இதோடு விட்டுவிடு. இந்த எண்ணத்தை கைவிடு. உனது கால்களில் என் தலையை வைக்கட்டுமா? என் மீது கருணை காட்டு. பாவி, இவ்வளவு பெரிய கொடுமை உன் மனதில் எவ்வாறு நிலை பெற்றது? தசரதர் மேலும் சொன்னார், நீயே ராமனை பற்றி முன்பு என்ன கூறியிருக்கிறாய் என்பதை நினைத்துப்பார். தர்மத்தில் உயர்ந்து நிற்பதால் ராமனே எனக்கு மூத்த மகனாவார் என்று நீ சொல்லியிருக்கிறாய். ராமரை பற்றி இப்படி பேசிய நீ எவர் சொல்லையோ கேட்டு கெட்ட எண்ணத்தை மனதிலே ஏற்றி என்னை ஏன் வருத்துகிறாய்? பரதனிடத்தில் நான் அன்பு வைக்கிறேனா இல்லையா என்ற பரீட்சையை நீ எனக்கு வைக்கிறாயா? அதற்காக இம்மாதிரி பேசுகிறாயா? இதுவரை நீ எனக்கு தீமை செய்ததில்லை. விரும்பத்தகாததை என்னிடம் நீ பேசியதில்லை. அதனால்தான் என்னால் இப்பொழுது என் காதுகளையே நம்ப முடியவில்லை. பரதனை காட்டிலும் ராமரே உனக்கு மேம்பட்டவர் என்று நீயே என்னிடம் பலமுறை கூறியிருக்கிறாய். அப்படிப்பட்ட ராமருக்கு, அந்த தர்ம நெறி தவறாதவருக்கு, மூவுலகிலும் புகழ் பெற்ற அந்த மகனுக்கு 14 வருட வனவாசத்தை நீ எப்படி விரும்பலுற்றாய்? துன்பத்தை அறியாத சிறுவராகிய அவர் மிகவும் பயங்கரமானதும் மனித நடமாட்டம் இல்லாததுமாகிய காட்டில் வசிக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்படி உன் மனதிலே புகுந்தது? உலகுக்கே அன்பனாகிய அவர் இப்படி அவஸ்தைப்பட வேண்டும் என்ற முடிவுக்கு நீ வர என்ன காரணம்? ஆயிரக்கணக்கான வேலைக்காரர்களும் பெண்களும் நடமாடுகிற இந்த அரண்மனையில் ராமரை பற்றி ஒரு அபவாதம் வந்ததுண்டா? எல்லோர் மனதையும் கவர்ந்தவர் அல்லவா அவர்? எதிரிகளை யுத்தத்தில் கோதண்டம் என்னும் தன் வில்லினால் வென்றார். சொன்ன சொல் தவறாமல் நடப்பதன் மூலம் பெரியோர்களை வென்றார். கோடையின் மூலம் ஏழைகளை வென்றார். சத்தியம் தவறாமையால் உலகங்கள் அனைத்தையும் வென்றார். சத்தியம், தயை, நட்பு, தியாகம், தவம், பரிசுத்தம், தன்னடக்கம், கல்வி, ஞானம், பெரியவர்களுக்கு பணிவிடை போன்ற எல்லா நற்குணங்களும் ராமரிடத்தில் குடிகொண்டிருக்கின்றன. இத்தகைய தன்னுடைய குணங்களின் காரணமாக தெய்வத்துக்கு நிகராக விளங்குகிற அவருக்கு தீமை செய்ய நீ எப்படி முடிவு செய்தாய்? உலகுக்கே இனியவராகிய அவருக்கு தீங்கிழைக்க நான் சம்மதிக்க மாட்டேன் கைகேயி. வாழ்வின் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டவர் நான்.
மிகவும் வயது முதிர்ந்தவர் நான். இப்போது மனம் நொந்தவராக உன் முன் நிற்கிறேன். உன்னிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். உன்னை வேண்டுகிறேன். தயவு செய்து எனக்கு கருணை காட்டு. கடல் சூழ்ந்த இந்த பூமியில் என்னவெல்லாம் கிடைக்கின்றதோ அவற்றையெல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பிக்கிறேன். உன்னை வணங்குகிறேன். உன் கால்களில் விழ சொன்னால் விழுகிறேன். என்னிடம் கருணை காட்டு. ராமரிடம் கருணை காட்டு. சோக கடலில் விழுந்து விட்டவரும் கண்ணீர் விட்டு கதறிக் கொண்டிருந்தவரும் மிகவும் பரிதாபத்துக்குரிய நிலையை அடைந்து விட்டவருமாகிய மன்னரை பார்த்து கைகேயி மீண்டும் கொடுமையான வார்த்தைகளை பேசினாள். இரண்டு வரங்களை எனக்கு அளித்துவிட்டு அவற்றை நிறைவேற்ற வேண்டிய சமயத்தில் தயக்கம் காட்டுகிற நீர் தர்ம நெறி தவறாத மன்னர் என்று எப்படி சொல்லிக் கொள்வீர்? தர்மம் அறிந்தவர்களும் ராஜ ரிஷிகளும் மற்றும் பல பெரியவர்களும் சபை நடுவே இது பற்றி கேள்விகள் கேட்டால் அப்பொழுது அவர்களுக்கு என்ன பதில் அளிப்பீர்? எந்த கைகேயி என் உயிரை காப்பாற்றினாளோ, எவள் எடுத்த முயற்சியால் நான் உயிர் வாழ்கிறேனோ அவளுக்கு கொடுத்த வார்த்தையை நான் நிறைவேற்றவில்லை என்று சொல்லிக் கொள்வீர்களா? கொடுத்த வார்த்தைக்கு விரோதமாக இப்போது பேசுகிற நீர் மன்னர் குலத்துக்கே இழுக்கு தேடப் போகிறீர். மருந்தாக வந்த இந்திரனுக்கு கொடுத்த வாக்குறுதிக்காக சிபி சக்கரவர்த்தி தனது உடலிலிருந்தே சதையை வெட்டி அதற்கு தந்தார். அலர்கன் என்ற ஒரு ராஜரிஷி கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுவதற்காக தனது இரண்டு கண்களையும் பிடுங்கிக் கொடுத்தார். கரையை கடப்பதில்லை என்று தேவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக சமுத்திரம் இன்று வரை கரையை கடக்காதிருக்கிறது. தர்ம நெறியை போதிக்கும் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் மனதில் கொண்டு நீர் கொடுத்த வார்த்தையை காப்பாற்றும். கைகேயி தொடர்ந்தார். அதர்மமான வழியில் மனதை செலுத்திவிட்ட அரசரே, கொடுத்த வாக்கை மீறுவது என்ற பாவ காரியத்தை செய்துவிட்டு ராமருக்கு முடிசூட்டி கௌசல்யுடன் கூடி வாழலாம் என்று திட்டமிடுகிறீரோ? கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்காக செய்ய வேண்டி இருக்கிற காரியத்தின் தன்மை எதுவாக இருந்தாலும் அக்காரியத்தை செய்ய வேண்டியதுதான். தருமமோ அதர்மமோ, நியாயமோ அநியாயமோ, எதுவாக இருந்தாலும் சரி, செய்ய வேண்டிய காரியத்தை செய்து வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும். இந்த விதியை மீறுவதற்கு நீர் முயற்சிக்க வேண்டாம். ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்தால் உமது கண் முன்பாகவே கொடிய விஷத்தை குடித்து நான் உயிரை மாய்த்து கொள்வேன். இது நிச்சயம். ராமனது தாயார் எல்லோரிடமும் மரியாதையை பெற்றுக்கொள்ளும் காட்சியை ஒரு நாள் கூட என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அதைவிட மரணமே மேலானது. நீர் பெற்ற மகன் பரதன் மீது ஆணை, நீர் மணந்த என் மீது ஆணை. மன்னரே, ராமர் காட்டுக்கு போகத்தான் வேண்டும். வேறு எதிலும் நான் திருப்தி அடையப் போவதில்லை. இவ்வாறு கைகேயி பேசி முடித்த போது தசரதரின் அங்கமெல்லாம் நொந்தன. அவருடைய இந்திரியங்கள் எல்லாம் செயலற்று போயின. இமை கொட்டாமல் கைகேயியையே அவர் விழித்து பார்த்து கொண்டிருந்தார். இடிபோல் நெஞ்சத்தை தாக்கிவிட்ட கைகேயியின் கோரமான சபதத்தை கேட்டு பெரிதும் மனம் புண்பட்டு போன தசரத மன்னர் ராமா என்று வாய்விட்டு அலறி வெட்டுண்டு ஒரு பெரிய மரம் போல் தரையில் சாய்ந்தார். சித்தம் கலங்கிப் போன மனநோயாளி போல் தாறுமாறாகப் பிதற்றத் தொடங்கிவிட்ட அந்த தர்மம் தவறாத மன்னர் கைகேயியைப் பார்த்து உறுதியிழந்த குரலோடு மீண்டும் பேசத் தொடங்கினார். உனக்கு இது போன்ற யோசனையை சொன்னது யார்? பேய் பிடித்துவிட்ட மனதைக் கொண்டவளான நீ உன்னால் பேசப்படுகிற வார்த்தைகளை நினைத்து வெட்கப்படாமல் இருக்கிறாயே, அது ஒரு விந்தைதான். இதுவரையில் உன்னிடம் இப்படி ஒரு மாபெரும் குணக்குறை இருக்கிறது என்பதை நான் அறியவில்லையே. புதிதாக அல்லவோ உன்னிடம் இந்த கொடுமையை நான் காண்கிறேன். இப்படிப்பட்ட மனத்தடுமாற்றம் உனக்கு வருவதற்கு என்ன காரணம்? புரியவில்லையே. இந்த உலகிற்கும் உன்னுடைய கணவனாகிய எனக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக உன் பரதனுக்கும் நலம் செய்ய நீ விரும்பினால் இந்த விகாரமான எண்ணத்தை விலக்கிவிடு. நான் செய்த பாவங்களின் விளைவாக தீமை செய்வதற்காகவே பிறந்து அழிவு தொழிலில் இறங்கி விட்டவளே, கெட்டவளே, என்னிடம் என்ன குற்றம் கண்டாய்? அல்லது ராமரிடம்தான் என்ன குறை கண்டாய்? ஒன்றை புரிந்து கொள். ராமரை விரட்டிவிட்டு பரதன் சிம்மாசனத்தில் அமரமாட்டார். ஏனென்றால் அவர் ராமரை காட்டிலும் கூட தர்ம நெறியில் மேம்பட்டவர். தசரதர் மேலும் சொன்னார், ராமருடைய பட்டாபிஷேகம் பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து நிச்சயிக்கப்பட்டது. தர்ம நெறிக்கு ஒத்தது. அந்த முடிவு தலைகீழாக மாற்றப்படுவதை என்னால் எப்படி சகித்து கொள்ள முடியும்? ராமரின் பட்டாபிஷேகம் என்பதை நான் நிறுத்தினால் என்னை பற்றி எல்லோரும் என்ன சொல்வார்கள்? இக்ஷ்வாகு வம்சத்தில் பிறந்தும் கூட சிறிதும் முதிர்ச்சியோ விவேகமோ இல்லாத இந்த தசரதன் இத்தனை நாள் வரையில் எப்படித்தான் இந்த ராஜ்யத்தை ஆண்டு வந்தாரோ என்று என்னை பற்றி பல தேச மன்னர்களும் இகழ்ந்து பேச மாட்டார்களா? இதைவிட வேறு அவமானம் எனக்கு வேண்டுமா? வேத சிரோன்மணிகளும் புகழ் பெற்று விளங்கும் பெரியோர்களும் நல்ல குணமுள்ளவர்களும் ராமருடைய பட்டாபிஷேகம் ஏன் நின்றது என்று கேட்டால் அதற்கு அவர்களால் ஏற்கக்கூடிய எந்த வாதத்தை நான் பதிலாக எடுத்துரைப்பேன்? கைகேயியின் தொல்லை தாங்க முடியாமல் என்னால் ராமர் காட்டுக்கு அனுப்பப்பட்டார் என்று நான் சொன்னால் அவர்கள் எல்லாம் என்னை இகழ மாட்டார்களா? மன்னரும் மற்ற பெரியவர்களும் கூடிய சபையில் நான் சொன்ன வார்த்தைக்கு அது விரோதமாகி விடாதா? ராமரை காட்டுக்கு அனுப்பும் காட்சியைக் கண்டால் கௌசல்யை என்னை ஏச மாட்டாளா? அவளுக்கு இப்படிப்பட்ட ஒரு மிக பெரிய கொடுமையை செய்துவிட்டு அவள் மனம் சமாதானம் அடையும் வகையில் நான் என்ன சொல்வேன்? கௌசல்யை எனக்கு எப்பேற்பட்ட மனைவியாக இருந்து வந்திருக்கிறாள். வேலைக்காரி போலவும் உடன் பிறந்த சகோதரி போலவும் பெற்ற தாய் போலவும் கூட அல்லவா அவள் எனக்கு நல்லதை செய்து வந்திருக்கிறாள். எப்பொழுதும் என் மனம் கோணாமல் பேசுகிறவளும் என் மன விருப்பத்தை அறிந்து கொண்டு நடப்பவளும் கொண்டாடுவதற்குரிய குணங்கள் நிறைந்தவளும் பெயர்க்கரிய மகனை பெற்றவளுமாகிய அந்த கௌசல்யை உன் காரணமாக என்னால் முறையாக நடத்தப்படவில்லை. உடம்பை ஏற்காத உணவுகளை உட்கொண்டு விட்ட ஒரு நோயாளியின் உடல் துன்புறுவது போல் உன் அன்பை பெரிதாக நினைத்துவிட்ட நான் இப்பொழுது துன்புறுகிறேன். ராமர் என்னால் காட்டுக்கு அனுப்பப்பட்டார் என்றால் சுமித்திரைதான் என்னை அதற்கு பிறகு மதிப்பாளா? என்னிடம் அவளால் அன்பு வைக்க முடியுமா? ராமர் காட்டுக்கு போனார், அதனால் தசரதர் மரணமடைந்தார் என்ற நெஞ்சை பிளக்கிற செய்திகளை சீதை கேட்க வேண்டுமா? அவளுக்கு இந்த கஷ்டம் வரதான் வேண்டுமா? சோகத்தால் புலம்பி அவள் உயிரையே விட்டு விடுவாளே. ராமர் காட்டுக்கு போய் சீதையும் துன்பக் கடலில் வீழ்ந்த பிறகு நான் எதற்காக வாழ வேண்டும்? அதற்கு மேல் நானும் பிழைத்திருக்க மாட்டேன். ராமர் காட்டுக்கு சென்றால் அந்த நிமிடமே என் உயிர் பிரியும். நீ விதவை கோலம் பூண்டு உன் மகனுடன் கூட இருந்து நிம்மதியாக ஆட்சி புரியலாம். போற்றத்தக்க அழகுடையவள் என்று உன்னை நான் இதுநாள் வரை கருதியிருந்தேன். ஆனால் நீ மனித உருவெடுத்த பேய் என்று இப்பொழுது கண்டு கொண்டேன். வாய்க்கு ருசியாக இருக்கிறது என்று ஒரு பானத்தை பருகிய மனிதன் அதில் விஷம் கலந்து இருப்பதை பின்னர் உணர்ந்து கொள்வது போல் இப்போது உன்னை நான் உணர்ந்து கொண்டேன். தேன் சொட்டுகிற சொற்களால் என்னை மகிழ்வித்து வஞ்சனை புரிந்து விட்டாய். இனிய ஓசைகளை எழுப்பி ஒரு மானை எப்படி வேடன் வலையில் சிக்க வைக்கிறாரோ அப்படி என்னை சிக்க வைத்து விட்டாய். மது அருந்துகிற பிராமணனை மக்கள் கூடும் தெருக்களில் எல்லாம் எப்படி ஏசுகிறார்களோ அப்படி மகனை துறந்துவிட்ட என்னை பற்றி நிச்சயமாக எல்லோரும் இகழ்ந்து பேசுவார்கள். முற்பகல் செய்த பாவமே பிற்பகலில் மனிதனை வாட்டுகிறது. உன்னை ஏற்று பாவம் புரிந்தேன், இப்பொழுது அதற்கு அனுபவிக்கிறேன். என்னால் இந்த கஷ்டத்தை தாங்க முடியவில்லையே. மாபெரும் சித்திரவதையாக இருக்கிறதே. என் கழுத்திலே சுருக்கிட்டு என்னை கொல்லும் கயிறாக வந்து சேர்ந்தாயே. என்னை பற்றிய உண்மையை புரிந்து கொள்ளாமல் இதுவரை என்னால் கொண்டாடப்பட்டவளாக இருந்து வந்திருக்கிறாயே. உன்னை என் வாழ்வு என்று நினைத்தேனே, என்னுடைய மரணமாக வந்து சேர்ந்து விட்டாயே. அறியாமல் பாம்பை கையிலே பிடித்து விடுகிற ஒரு குழந்தையைப் போல் உன் கரத்தை நான் பற்றி விட்டேனே. பெண்ணின் வார்த்தையை கேட்டு மகனை காட்டுக்கு அனுப்பிய மகாபாவி என்றும் பெண்ணாசை பிடித்த மூடன் என்றும் இந்த உலகம் நிச்சயமாக என்னை ஏசப் போகிறது. எனக்கா இப்படிப்பட்ட ஒரு அவமானம்? எனக்கா இப்படிப்பட்ட ஒரு துன்பம்? எனக்கா இப்படிப்பட்ட ஒரு இழிவு? தசரதரின் மனக்குமுறல் ஓயவில்லை. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.